பனிரெண்டு ஆண்டுகளாய் தஞ்சை மக்களின் இருதய துடிப்பாய் மீனாட்சி மருத்துவமனை தஞ்சாவூர்.
Kalyanamalai kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
தமிழ்நாடு இயற்கை உணவு உற்பத்தியாளர்களின் கூட்டமைப்போடு இணைந்து கல்யாண மாலையின் தஞ்சாவூர் சிறப்பு pattimandram. இன்றைய விவசாயிகளின் வாழ்க்கை பசுமையாக இருக்கிறதா, வாடி இருக்கிறதா? சென்ற வார தொடர்ச்சி.
வீரமும் ஈரமும் மிக்க தஞ்சை மக்களுக்கு பசுமை வணக்கம். விவசாயிகளோட வாழ்க்கை பசுமையாக தான் இருக்கு. நானே ஒரு சாட்சி இதுக்கு. நான் படித்தது விஸ்காம், இன்னைக்கு பண்ணிட்டு இருக்குது விவசாயம்,
விஸ்காம்
விஷுவல் கம்யூனிகேஷன். அதாவது நீங்களா சொல்கிற மாதிரினா ஒரு இன்னைக்கு இந்த படப்பிடிப்பு நடத்திருக்கக்கூடிய கேமரா சார்ந்த ஒரு இது.
ம்
அப்போ இந்த படிப்புல நான் ஏன் விவசாயத்துக்கு வரணும்? விவசாயம் தான் ஆதி காலம் வரைக்கும், அதாவது இந்த பூமி உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஒரு தொழில் இருக்கும், ஒரு வேலை இருக்கும் அப்படின்னா அது விவசாயம் மட்டும்தான்.
அருமை.
விவசாயம் இருந்தால் மட்டும்தான் இந்த உலகம் உயிரோடு இருக்கும்.
ம்
இப்போ அப்படியான ஒரு வேலையை எடுத்து செய்யணும், வாழ்நாள் இறுதி வரை அதில் இருக்கணுன்றது தான் என்னோட ஆசை, கனவு. அதுதான் நான் பயணிச்சிட்டு இருக்கேன்.
ம்
அந்த பயணத்தில் அடைஞ்ச பசுமையை தான், வெற்றியை தான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். நான் மட்டும் இல்லை, என்னோட சேர்ந்து லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான விவசாயிகள் பசுமை அடைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு பாருங்க, நிறைய ஐடி துறைகள் இருக்காங்க, லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குறாங்க. ஆனால் அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்
ஐடி ஊழியர்கள் மட்டும் இல்லை, அரசு ஊழியர்களும் இன்னைக்கு எல்லா அரசு ஊழியர்களும் பேங்க்ல அக்கௌண்ட்ல காசு போடுறாங்களோ இல்லையோ, ஒரு விவசாய நிலம் வாங்கி கொஞ்சமாக தன்னோட விவசாயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்காக நீங்கள் ஏன் போய் கேட்டு பாருங்க, அடுத்த தலைமுறைக்குப்பா, ஏன் பேரம்பேத்திக்கு, ஏன் பிள்ளைக்கு, அப்போ அடுத்த தலைமுறை வாடிடக்கூடாது, பசுமையாக இருக்கணும், பசுமையாக இருக்குது அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கு எல்லாருமே முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
அதில் நானும் பயணப்படுறேன்.
ம்
விவசாயத்தில் பசுமைன்றது இயற்கை விவசாயம் மட்டும்தான். அந்த விவசாயத்தை முன்னெடுத்து இன்னைக்கு பொருளாதார பசுமை, ஒரு விவசாய பசுமை நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? இங்கே நிறைய பேர் விவசாயிகள் எல்லாம் தான் வந்திருக்காங்க. தஞ்சைன்றது விவசாயத்தை முழுமையாக சார்ந்திருக்கிற ஒரு பகுதி. இப்போ இந்த பகுதியில் விவசாயம்ன்றது பொருளாதாரம் சார்ந்து பசுமையாக இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இன்னைக்கு விவசாயத்தை எல்லாரும் எப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் ஒரு பொருள் உற்பத்தி பண்ணுறீங்க, அதை போய் விற்கணும்னா என்ன பண்ணணும்? நேரடியாக விற்க முடியாது. அதுக்கு ஒரு மூணு பேர் தேவைப்படுவாங்க. இவர்கிட்ட கொடுக்கணும், அவர் எடுத்து அங்கே கொடுப்பா. அப்போ நம்மளோட பொருள்ன்றது ஒரு மூன்றாம் நபர் தான் விற்பனை பண்ணுவார். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்ப வளர்ச்சினால என்னோட பொருளை நானே விற்பனை செய்ய முடியுது, நேரடியாக மக்கள்கிட்ட விற்க செய்ய முடியுது.
ம்
என் பொருளுக்கு என்னால் விலை வைக்க முடியுது. நான் உற்பத்தியும் பண்ணுறேன், விலையும் வைக்கிறேன், விலையும் வைக்கிறேன்.
விலையும் வைக்கிறேன், விளையவும் வைக்கிறேன். என்ன வார்த்தை ஜாலம் பாரு.
அந்த சுதந்திரம் இப்போ எனக்கு இருக்கு. என் தாத்தாவோ அப்பாவோ பண்ணும்போது விலையை மட்டும் தான் வைக்க முடியும், அதுக்கு விலை வைக்க முடியாது. ஆனால் அந்த விலை வச்சு சரியான விலையில விற்க முடியுது. அதாவது ஒரு நுகர்வோர் பொருளை வாங்குறாரு அப்படின்னா அவருக்கு என்னதுன்னா நியாயமான விலையில கிடைக்கணும்.
ம்
அப்போ நியாயமான விலை எப்போ கொடுக்க முடியும்னா ஒரு விவசாயி நேரடியாக சந்தைப்படுத்தினா மட்டும்தான் கிடைக்க கொடுக்க முடியும். அப்படி பண்ணிட்டு இருக்கிறதுனால பசுமையாக தான் விவசாயம் இருக்கு.
ம்
விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தன்னுடைய உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை இன்னைக்கு நிறைய பெரு நிறுவனங்கள் பார்க்கலாம். நீங்கள் வந்து பிராண்டிங் சொல்கிறோம் இல்லையா, இன்னைக்கு ஒரு நாலஞ்சு பிராண்டை தவிர்த்து இன்னைக்கு விவசாயிகள்ட்ட லட்சக்கணக்கான விவசாயி பிராண்ட் உருவாகியிருக்கு.
ம்
இன்னைக்கு ஒரு பொருளை விவசாயி நினைச்சாருன்னா அதை உலக அரங்குக்கு கொண்டு போக முடியும். அதுக்கான தொழில்நுட்ப வாய்ப்பு இன்னைக்கு இருக்கு.
ம்
அப்ப விவசாயிகள் பசுமையா இருக்காங்க அப்படின்றதுக்கு இந்த தொழில்நுட்பம் பெரிய சாட்சி. இன்னைக்கு எங்க பாத்தீங்கன்னாலும் விவசாயியோட பொருள் தான் முதன்மையா நின்றுட்டு இருக்கு. பெருநிறுவனங்களோட பொருட்களோட போட்டி போற தன்மை விவசாயிகளோட பொருளுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்றது இந்த நேரத்தில் அழுத்தமா சொல்லிக்கிறேன். இப்போ அஞ்சு ரூபாய்க்கு நான் உற்பத்தி பண்றேன், ஆறு ரூபாய்க்கு ஏழு ரூபாய்க்கு உங்ககிட்ட விற்க முடியும்.
ம்
ஆனா இதை நான் விவசாயி பண்ணாம வேற ஒரு வியாபாரி எடுக்கிறாருன்னா உங்க கைக்கு பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு தான் அந்த பொருள் கிடைக்கும். அப்போ விவசாயின்றவர் என்னைக்குமே அறம் சார்ந்த வணிகத்தை செய்யக்கூடியவர்.
அருமை.
விவசாயிக்கு எப்பயுமே நெஞ்சில் கொஞ்சம் ஈரம் இருக்கும். ஏன்னா அவர் ஈரத்திலே இருக்கிறதுனால, அவர் எப்பயுமே தண்ணியுடைய ஈர விதையோடையும் தண்ணியோட இருக்கிறதுனால எப்பயுமே அறம் தவற மாட்டார்.
ம் ஆ ம்
அந்த அறம் தவறி இதனுடைய வணிகத்தை செய்யாத ஒரே நபர் விவசாயி மட்டுமே.
அருமை.
அப்படி அறம் தவறாத விவசாயி இன்னைக்கு பொருளாதார பசுமை அடைஞ்சிருக்காரு அப்படின்றதுதான் உண்மை. இப்போ விவசாயின்றவர் ஆரோக்கிய பசுமை அடைகிறார்.
ம் ம்
ஒரு நல்ல பொருளை உற்பத்தி பண்ணும்போது தன்னுடைய உணவு தரமா இருக்கிற பட்சத்தில் அந்த உணவை சாப்பிடும்போது தானும் தன்னை சார்ந்த மக்களும் பசுமையாக்கிறதுக்கு அவர் உதவியா இருக்கார்.
ம்
அப்போ அந்த நஞ்சு இல்லாமல் உற்பத்தி பண்ணுறது ஒரு பொருளை நம்ம தாத்தா பாட்டங்கள்லாம் என்ன பண்ணாங்க, ஏன்னா நம்மகிட்ட கூட கால்நடை வளம் பெரிய வளம்ன்றது எதுனா நம்ம சுற்றி இருக்கக்கூடிய உயிரினங்கள். இப்போ விவசாயம் எப்பயுமே தனித்துவமாக நம்ம பண்ணதே கிடையாது, பல்லுயிரோடு சேர்ந்து தான் விவசாயம் பண்ணியிருக்கிறோம். அப்போ நம்ம எல்லாருமே தனி மனிதமாக வளராமல் இந்த சூழலை சேர்த்தே பசுமையாக்கி இருக்கிறோம்.
ம்
விவசாயம் மட்டும் இங்கே பசுமையாக ஆகலை, தன்னை சுற்றி இருக்க மரமோ பறவையோ சின்ன சின்ன பூச்சிகளோ எல்லாத்தையும் பசுமையாக மாற்றுற ஒரு வேலையை ஒரு விவசாயினால் மட்டும்தான் செய்ய முடியும். எல்லாத்துக்கும் உணவு படைக்க முடியும்.
ம்
வேற எந்த தொழிலையும் எல்லா உயிருக்குமான உணவு படைப்பு கிடையாது. ஆனால் விவசாயத்தில் அனைத்து உயிர்களுக்குமான நேசம் இருக்கிறது. இப்போ விவசாயம் பசுமையாகத்தான் இருக்கிறது. ஏன்னா இங்கே எல்லா உயிரும் உயிரோட தான் இருக்குது.
ம்
பறவைகள் இருக்குது, மரங்கள் இருக்குது, எல்லாம் பசுமையாக இருக்குன்னா விவசாயி பசுமையாக இருக்கிறார்.
பூ
பசுமையாக என்ன முடியாத அளவில் இருக்கு.
மண்புழு இருக்கா? ஆ.
அதுக்கு நம்ம ஒன்றுமே கொடுக்கல. என் நண்பனாக இருக்கக்கூடிய கால்நடை வீரமிக்க இன்னைக்கு ஜல்லிக்கட்டில் நம்ம போராடி வென்ற கால்நடைகளோட தாய், நம்ம தாய் பசுக்கள் கொடுக்கக்கூடிய சாணம், அதுதான் மண்புழுக்கான உணவு, உயிர் எல்லாமே.
ம்
அதை நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம், விவசாயிகள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். மண்புழுவை மட்டும் இல்லை, கண்ணுக்கு தெரியாத லட்சக்கணக்கான உயிரினங்களையும் வளர்த்து கொண்டிருக்கிறோம் விவசாயத்தின் பசுமை விவசாயத்தின் மூலமாக அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன்.
ம்
சரி, அவன் உணவு பசுமையாக்கிட்டான். பொருளாதார பசுமை ஒரு விவசாயிக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா அவன் வந்து வளமாக இருக்கிறதுக்கு, யாரையும் சார்ந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு முக்கியம் நம்ம சொல்கிறோம். ஆரோக்கிய பசுமை அவன் காலத்துக்கு உழைக்கிறதுக்கு. இன்னைக்கு நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான் நமக்கு மட்டும் இல்லை, தன்னோட அடுத்த தலைமுறைக்கும் அதோட வம்சாவழியாக வரப்போகுது. நம்ம உடலோட வீரம், அதுக்கு நஞ்சில்லா விவசாயம் முக்கியம் நம்ம சொல்கிறோம்.
போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் டிஜி கோல்டு ஆப் இன்னைக்கே டவுன்லோட் பண்ணுங்க, சேமிக்க ஆரம்பிங்க. டிஜி கோல்டு, இது டெய்லி கோல்டுங்க.
காஞ்சிபுரம் பச்சையப்பா சில்க்ஸின் பரிபூர்ணா. இது காஞ்சி பட்டின் பரிபூர்ணம்.
இன்னைக்கு பல ஆயிரம் மக்களுக்கு வந்து நஞ்சில்லா உணவு கொடுத்துருக்குறோம். சரி, அது மட்டும் போதுமா? பல்லுயிருக்கான பாதுகாப்பு அதையும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நம்மளோட விவசாயத்து மூலியமாக கொடுத்துருக்கோம். இது எல்லாத்தையும் தாண்டி ஒன்றே ஒன்று தான், ஒரு விவசாயிக்கு ஒரு பசுமைன்றது அவனோட வாழ்க்கையில் மட்டும்தான், குடும்ப வாழ்க்கைன்றது. அப்போது இன்னைக்கு நான் விவசாயம் பண்ணதால மட்டுமே என்ன ஒன்று ஒரு பொண்ணு வந்து திருமணம் செஞ்சுருக்காங்க. இப்போ ஒரு மனுஷனுக்கு
விவசாயம்ன்றது அதுக்காகவே ஒரு பொண்ணு விரும்பி கல்யாணம் பண்ணுதுன்னா எவ்வளவு அந்த பொண்ணை பாராட்டணும் இல்லை?
அவங்க என்கிட்ட கேட்டது ஒன்றே ஒன்று தான், கடைசி வரைக்கும் விவசாயம் பண்ணுவியா, இதை விட்டு ஓடிட மாட்டேன்ல. அவங்க இன்னைக்கு பசுமையாக இருக்குன்னு நினச்சி நாளைக்கு இங்கேருந்து வெளியே போயிட மாட்டேன். காலம் முழுக்கும் விவசாயம் பண்ணுவேன்னா எனக்கு கல்யாணம் பண்ணுன்னு சொன்னாங்க. காலம் முழுக்க நான் விவசாயம் மட்டும் தான் பண்ணுவேன். என்னோட அடுத்த தலைமுறைக்கு உணவை உற்பத்தி பண்ணி சாப்பிட சொல்லி கொடுப்பேன், உழுது உண்பேன்.
ம் ம்
அப்போ என்னோட உணவை நான் நஞ்சில்லாமல் உற்பத்தி செய்வேன், என்னோட சூழலை பாதுகாப்பேன், என் அடுத்த தலைமுறைக்கும் அதை சொல்லிக் கொடுப்பேன்.
ம்
இப்போ விவசாயம் மட்டுன்றது தனிநபர் பசுமை கிடையாது, சூழல் பசுமைன்னு சொல்லி விவசாயிகள் பசுமை மட்டும்தான் காலத்துக்குமான தீர்வாகவும் அறம் சார்ந்த தீர்வாகவும் சொல்லி இந்த மேடைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முதல் மேடை, முதல் பேச்சாளர். ஒரு pattimandramத்தில் முதல் பேச்சாளர் ரொம்ப கஷ்டம். புது மாப்பிள்ளை வேற. ஏன்னா பேச வேண்டியதில் அங்கே பேசியிருப்பார். மேடை ஏறி அதையும் அந்த அம்மாவை முன்னாடி வச்சுக்கிட்டு பேசுறது எவ்வளோ சிரமம் இல்லை. அவங்க போட்ட ஒரே ஒரு கண்டிஷன், கடைசி வரைக்கும் விவசாயம் பண்ணுவையா? என்ன கண்டிஷன்யா? கார் வாங்குவையா, வீடு வாங்குவையான்னு இல்லாமல் ரொம்ப நல்லா பேசியிருக்கிறார். நான் விளைய வைக்கிறேன், அதற்கு விலையும் வைக்கிறேன். அந்த வரி ஒரு வரி போதும் இவர் பேச்சினுடைய உன்னதம். அந்த காலத்தில் ஒரு பாட்டு இருக்கு, ஊராம் ஊராம் தோட்டத்தில் ஒருத்தம் போட்டான் வெள்ளரிக்காய், காசுக்கு ரெண்டு விற்க சொல்லி காகிதம் போட்டான் வெள்ளைக்காரா. இது வந்து சுதந்திர போராட்ட காலத்தில் இருந்த பாடல். நான் விளைய வைக்கிறேன் விவசாயத்தில் வெள்ளரிக்காய், ஆனால் இவ்வளவுக்கு விற்கணும் அப்படின்னு சட்டம் போடுவது வெள்ளைக்காரன், அவனை விரட்ட வேண்டும் என்று விவசாயி பாடிய பாட்டு இது. பிரிட்டிஷ் கவர்மெண்ட் உப்புக்கு வரி விதித்தது. அப்படின்னா எவ்வளவு கொடுமைகள் இருந்திருக்கும். கிஸ்தி, திரை, வரி, வட்டி, எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கும். இந்த கம்பீர குரல்ல கட்டபொம்மனாக சிவாஜி கணேசன் நிற்கிற காட்சி இந்த வார்த்தைகளிலே வந்து நிற்கின்ற அந்த நினைவுபடுத்தும் போது அப்போ விவசாயியின் குரலாகத்தானே அது ஒலித்திருக்கிறது. எதுக்குடா உனக்கு கட்டணும்னு. ஆனால் இன்றைக்கு நானே விலை வைக்கிறேன், நேரடியாக விற்கிறேன், இதனால் எனக்கு வருகிற லாபத்தை விட வாங்குகிறவருக்கு லாபம் கிடைக்கிறதுன்னு சொல்றார் பாருங்க. அற விலை வணிகன். எல்லாத்த விட நிறைவாக அவர் சொன்னது, விவசாயி நெஞ்சில ஈரம் இருக்குங்கய்யா. சின்ன குழந்தை சொல்ற மாதிரி இருந்தது. அவன் எந்நேரமும் ஈரத்திலேயே நிற்கிறாயா. காலில் சேத்து புண்ணு வந்தாலும் மக்களுக்கு சோத்து பற்றாக்குறை வரக்கூடாதுன்னு நிற்கிறான் பாருங்க, அவன்தாயா விவசாயி. அட்டை கடிக்கும், என்னென்னவோ இருக்குது, நண்டு கடிக்கும், சமயத்தில் பாம்பு வரும், தைரியமாக நிற்கிறான் இல்லையா? அப்பேற்பட்ட விவசாயிகளின் ஒரு குரலாக வந்த உழுதுன் சுந்தருக்கு அனைவர் சார்பாகவும் வாழ்த்துக்களும் பாராட்டு. ஆனால் தம்பிக்கு பதில் சொல்ல வருகிறார் தேனியிலிருந்து திரு செல்வகுமார் அவர்கள். வாடி இருக்கிறது.
இன்றைய விவசாயிகளின் வாழ்க்கை வாடி இருக்கிறது. பேச வருகிறார் இயற்கை நல்வாழ்வு அறக்கட்டளையிலிருந்து திரு செல்வகுமார். அடுத்த வாரம்.
விவசாயிக்கு சமூகத்தில் அங்கீகாரம் இருக்கிறதா நீங்க சொல்லுங்க. இருந்துச்சுன்னா நான் சொல்லிக்கிறேன் பசுமையா இருக்குன்னு. உங்களில் எத்தனை பேர் தம்பிக்கு வேணா பொண்ணு கொடுத்துருக்கலாம், உங்களை எத்தனை பேர் விவசாயிக்கு பொண்ணு கொடுக்க ரெடியா இருக்கீங்க சொல்லுங்க.
ம் என்னையா எல்லாரும் கையாட்டுறீங்க?
விவ- விவ-
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai டாட் காம்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.